பெருந்தமிழர் தியாகி முன்னாள் காவல்துறை அமைச்சர் கக்கன்ஜி அவர்களது நினைவேந்தல் நிகழ்ச்சி சத்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி நல அறக்கட்டளை சார்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் சத்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி நல அறக்கட்டளை நிறுவன தலைவர் ஆதித்ய சம்பத்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் முன்னாள் காவல்துறை அமைச்சர் கக்கன்ஜி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் மாநகர காவல் பல்லாவரம் பகுதி போக்குவரத்து காவல் காமராஜர் நேதாஜி நல அறக்கட்டளையின் கௌரவ ஆலோசகர் சமூக நல ஆர்வலர் மணிமாறன் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் ஜெயவேல், போக்குவரத்து காவலர் சுதாகர், ஆயுதப்படை காவலர் காளிராஜ், தாம்பரம் மாநகர குரோம்பேட்டை காவல் நிலைய குற்றப்பிரிவு காவலர் வசந்தகுமார், குற்றப்பிரிவு காவலர் சுவாமி கண்ணு, ஊர்வல ஊர்காவல் படை காவலர் குமுதா மற்றும் இளவரசி, பொதுமக்கள் கலந்து கொண்டு கக்கன்ஜி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன் என்கின்ற பே மணிமாறன், காவல் ஆய்வாளர், பல்லாவரம் போக்குவரத்து காவல். இன்றைக்கி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதியான இன்றைக்கி கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களின் வலதுகரமாக திகழ்ந்தவர், கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரரான கக்கன் ஐயா அவர்களின் நினைவு தினம். அவருடைய வாழ்க்கை, அவருடைய எளிமை, அவருடைய அதாவது வாய்மை, தூய்மை, நேர்மை, இனிமை, எளிமை எல்லாத்துமே, அதாவது E is E is equal to M C square அப்படின்னு ரிலேட்டிவிட்டி தியரி இருக்கு இல்லையா, சார்பியல் கொள்கை, அதை கூறியவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். சார்பியல் கொள்கையை கூறிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு தத்துவத்தை சொன்னார். அந்த தத்துவம் என்னன்னா, மகாத்மா காந்தி அவருடைய வாழ்க்கையை நம்ம படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு மனிதர் வாழ்ந்தார் அப்படின்னு பின்வரும் சந்ததிகள் படிக்கும்போது அது வந்து மாபெரும் வியப்பாக இருக்கும். அதாவது காந்தியோடைய வாழ்க்கையை பின்வரும் சந்ததிகள் படிக்கும்போது அது மிகப்பெரிய ஒரு வியப்பாக திகைப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் கக்கன் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வியப்பாகவும் திகை திகைப்பாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு அரசியல், அதாவது தான் அரசியலில் இருக்கும்போது எளிமையாக மக்கள் மக்கள் பணியை, அதாவது மக்கள் சேவை மகேசன் சேவைன்னா அந்த சிறப்பான சேவையை செய்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற இருக்கிற முக்கிய அணைகள், மணிமுத்தாறு, வைகை அணை, மலம்புழா அணை, இந்த போன்ற இந்த அணைகளெல்லாம் க கட்டியது இவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது தான் கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மிகச்சிறந்த ஒரு தேசிய பற்றாளர், சுதந்திர போராட்ட வீரர். அவருடைய வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்குது. அவருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு உந்துதலாக இருக்குது. அரசியலில் வந்து அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி, அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி. இன்றைய இளம் தலைமுறை மாணவர்களுக்கு இவருடைய வாழ்க்கை ஒரு பாடமாகவும் வழிகாட்டாகவும் இருக்கும். அவருடைய புகழ் வாழ்கன்னு சொல்லி அவருடைய நினைவு தினத்தை நாம் இன்றைக்கி அவருடைய தியாகத்தை, தியாக திருவிளக்கு கக்கன் அவர்களின் புகழ் வாழ்க என்று கூறி அவருடைய சாதனைகளை இன்றைய இளம் தலைமுறை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அவருடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய ஒரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு கக்கன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி மதுரை மாவட்டம் கக்கன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகே உள்ள தும்பைப்பட்டியில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். அதாவது ஒரு அரசியல்வாதியாக இருந்தபோதும் அவர் வந்து அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்றார். அந்தளவுக்கு அரசியலில் ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதியாக, அதாவது கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரர் கக்கன். அவருடைய வாழ்க்கை இன்றைய இளம் தலைமுறை மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பாடமாக இருக்கணும். என்னோட இன்று அவருடைய நினைவு நாளில் அவருடைய தியாகத்தை நம்ம போற்றுவோம். அவருடைய புகழ் வாழ்க என்று கூறி விட நான் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய பெருந்தலைவர் காமராஜரின் பொற்கால ஆட்சிக்கு மிகச்சிறந்த அவருக்கு உறுதுணையாக வலதுகரமாக திகழ்ந்தவர் திரு கக்கன்ஜி அவர்கள். அவருடைய வரலாற்றை ஒவ்வொரு மாணவர்களும் இன்று பாடமாக படிக்க வேண்டும். அதே காலகட்டத்தில் ஒரு அந்த அன்றைய சூழலிலே ஒரு சில சமுதாய நெருக்கடிகள் இருந்த காலகட்டத்திலே அதை உடைத்து எறிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் அனைவரும், அரசு அதிகாரிகள் அனைவரும் பார்த்தவுடன் அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு நோக்கத்தில் சமுதாய புரட்சிக்கு வித்திட்டு கக்கன்ஜி அவர்களை போலீஸ் மந்திரி ஆக்கினார் ஆக்கினார்கள். அது ஒரு மாபெரும் ஒரு சமுதாய புரட்சியாகும். அதே நேரத்தில் அவரது காலத்தில் உள்ள போலீஸ் துறையை இன்று உள்ளவர்கள் பார்த்து சீர்திருத்த வேண்டும். ஏனென்றால் போலீஸ் துறையை அவ்வளவு ஒரு அப்பழுக்கற்ற முறையில் மிக சிறப்பாக நடத்திய ஒரு மாபெரும் போலீஸ் துறை மந்திரி அவர்கள்.
ஆவார்கள். அவர்கள் நடத்திய அவருடைய காலத்திலே ஐஜி அருள் என்ற ஒரு மிகப்பெரிய டிஐஜி பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு இருந் திகழ்ந்தார். இவர்கள் இருவரது கூட்டணியில் தமிழக காவல்துறை மிகச் சிறப்பாக மிக அற்புதமாக அணிவகுத்து நின்றது. மகத்தான ஒரு உன்னதமான ஒரு உத்தம அற்புதமான ஒரு தலைவரை அவரது ம மறைவு நாளில் போற்றி கொண்டாடுவதில் சத்திரிய பாசறையின் சார்பாகவும் காமராஜர் நேதாஜி சமூக அறக்கட்டளையின் சார்பாகவும் பெருமையாக நினைக்கிறோம். இந்த விழாவிற்கு வந்து பெருமை சேர்த்த அருமை ஆய்வாளர் அவர்களுக்கும் சமூக சமூகத்திலே ச பல்வேறு ஒரு அற்புதமான கருத்துக்களை பரப்பி இணையதளங்களிலும் மற்ற எதிலும் இளைஞர்களிடையே விழிப்புணர்வு, இளைஞர்களிடம் காவல்துறை அதிகாரிகளிடம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் சிந்தனையையும் ஊட்டி வரும் ஞானச்சித்தன் திரு போ மணிமாறன் அவர்களுக்கு இந்த தருணத்திலே மிக மக.